Hi friends, so இன்றைக்கி என் வாய்ஸ் கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. லோவாக தான் இருக்கணும். ஏன்னா எஸ் டைட்டிலில் பார்த்த மாதிரி இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ வரப்போகிறது கிடையாது. வரப்போகிறது கிடையாதுன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு, ரெண்டு மாதத்துக்கு அப்படி கிடையாது. இனிமேல் டோட்டலாகவே நம்ம சேனலில் வந்து வீடியோ வரப்போகிறது கிடையாது. என் கெட்டப் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கல, அது ஏன்னு உங்களுக்கு சண்டே தெரியும். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் மட்டும்தான் வீடியோ வராது. மற்றபடி எஸ்கே ட்வின் ஷார்ட் சேனல்லலாம் வீடியோ கண்டிப்பாக வரும். ஆக்சுவலாக அதில் வீடியோ போடுறது கிடையாது, ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ என்னென்னா நாங்கள் வந்து இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணும். கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட் பின் பண்ணி வைக்கிறோம். சப்போஸ் இந்த ரெண்டு இடத்துலையுமே உங்களுக்கு லிங்க் கிடைக்கலன்னா கம்யூனிட்டி பாக்ஸில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். சேனலோட பேர் சிவாஸ் கிரியேஷன். சிவானா உங்களுக்கு தெரியும், கடவுள் சிவன், அவரை அந்த மாதிரி வச்சு தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக நாங்கள் அந்த சேனலில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இது வரைக்கும் இந்த சேனலில் போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா, அதாவது இந்த ரோஜா பூந்தோட்டம் வருமா என்னன்னு தெரில, இப்போதைக்கு வந்து வந்தால் நகினி எபிசோட் ஒன் டூ அப்புறம் லாஸ்ட் எபிசோட் வரைக்கும் இருக்க எல்லா எபிசோடையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதாவது நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இது வரைக்கும் பூமாரி த ஃப்ளவரின் சேனலில் போட்ட வந்தால் நாகினி எல்லா எபிசோட்ஸையுமே வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த நியூ சேனலில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ரோஜா பூந்தோட்டம் சீரீஸ் வந்து நார்மல் லைஃப் ஸ்டைல்லேருந்து கண்டினியூ ஆனதுனால அதை எப்படி போடுறதுன்றதை பற்றி நாங்கள் இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அதை யோசிச்சுட்டு அதுக்கு ஒரு நல்ல டிசிஷன் எடுத்துகிட்டு அதையும் நாங்கள் வந்து அடுத்து அந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஓகே, அடுத்து நீங்கள் இன்னொன்று யோசிப்பீங்க, நியூ எபிசோட்ஸ் வருமானு. சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நியூ எபிசோட்ஸ் இப்போதைக்கு வரப்போகிறது கிடையாது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நியூ எபிசோட் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா சப்போஸ் நியூ வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னா பாதியிலேருந்து அவங்களுக்கு கண்டினியூ ஆகும்போது இது பாதி அது பாதின்னு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இப்போதைக்கு வந்து இதில் இருக்க எல்லா வீடியோஸையும் வந்து நாங்கள் அதில் அப்லோட் பண்ணிவிட்டு எங்களால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் அப்லோட் பண்ண முடியும். அப்படி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேணால் நாங்கள் புது எபிசோட்ஸ் பற்றி யோசிக்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், ரோஜா பூந்தோட்டம் சீரீஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கு இல்லையா, அதையும் நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க. ரோஜா பூந்தோட்டம் சீரீஸ் வந்து வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து வந்தால் நாகினி சீசன் டூ இப்போதைக்கு வரப்போகிறது கிடையாது. சரி, இந்த சேனலில் போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே அந்த சேனலில் போட்டுருவீங்க, அப்போ இந்த சேனல் என்ன ஆகும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆக்சுவலாக இந்த சேனல் வந்து இருக்குமானே தெரியாது ஆக்சுவலாக. ஆமாம், ஏன்னா வந்து இந்த சேனலை வந்து நாங்கள் பப்ளிக் பண்ண போகிறது கிடையாது. ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இந்த சண்டே வரைக்கும் தான் இந்த சேனல் வந்து பப்ளிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சேனல் வந்து பப்ளிக்காக இருக்காது. உங்களுக்குலாம் தெரியுமானு எனக்கு தெரியல. ஸோ சேனல் பப்ளிக்காக இல்லாதப்ப உங்களால் வந்து வீடியோஸும் பார்க்க முடியாது, அப்படி தானே? ஸோ அதனால தான் வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து அந்த பழைய வீடியோஸை எடுத்து அந்த சேனலில் புது சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். அதையுமே எங்களால் ஒரே நாளில் எல்லா வீடியோஸையும் அப்லோட் பண்ணிட முடியாது இல்லையா? அதனால தான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே போடலாம் அப்படின்னு இருக்கும். அப்புறம் நியூ எபிசோட்ஸே வராதா அப்படின்லாம் இல்லை. முன்னாடி சொன்ன மாதிரி ரோஜா பூந்தோட்டம் வந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி வரும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு புது வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோ எப்படி புது வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் சண்டே வெயிட் பண்ணி பாருங்கள். சண்டே அந்த சேனலில் வந்து நாங்கள் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம், அந்த வீடியோவில் இருக்குது. ஏன்னா முக்கிய ரீசனே வந்து எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்காதது தான். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி பேசிகிட்டே போகிறதா இருந்தாலும் லேட் ஆகும். சப்போஸ் இதே மாதிரி பேசிகிட்டே போகிறதா இருந்தாலும் ஒரே ஃப்ரேமில் வச்சு போடுறதுனா அது ஈஸி. ஒரே மணி நேரத்தில் எத்தனை வீடியோஸ் வேணால் போடலாம், அதாவது எத்தனை நிமிஷத்துக்கு வேணால் போடலாம். ஆனால் வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் வைக்கணும், அதுக்கு பேக்ரவுண்ட் வைக்கணும், இல்லை கேரக்டர்ஸ் இன்சர்ட் பண்ணணும். அப்படிங்கிறப்போ எனக்கு ஒரு நாலு நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடுது. ஸோ அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து டைமும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஆக்சுவலாக ஏன் டைம் கிடைக்கலன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதுக்கு மேலேயும் நான் அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால என்னால் வீடியோ போட முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக ஆமாம், அது என்ன தவிர்க்க முடியாத காரணங்கள்ன்றதை வந்து இப்போ நான் ஓப்பனாக உடச்சிடுறேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து மறைச்சி வைக்க முடியாது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நான் வந்து டென்த்து தான் படிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து டென்த் எக்ஸாம்ன்றது அந்த டென்த்து இயர் அப்படின்றது வந்து ரொம்ப எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அப்போ தான் பப்ளிக் எக்ஸாம் இருக்கும், ஃபஸ்ட் டைம் நம்ம கொடு அட்டன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு அந்த இயர் எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எனக்கும் அந்த இயர் முக்கியம்தான். அப் அதனால் வந்து எனக்கு போர்ஷன்ஸ் நிறையா, இந்த எக்ஸாம்ஸ் இதனால் வந்து என்னால் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போட முடியல. சப்போஸ் என்னால் முடிஞ்சிச்சுன்னா இந்த நியூ வீடியோ வந்து போடுறேன். முடியாத பட்சத்தில் என்னால் வந்து வீடியோ போட முடியாது. நீங்கள் ஏன் வீடியோ போடலன்னு கேட்காதீங்க. ஒன்று வந்து நான் இப்போ வந்து ஒன்று எக்ஸாம் இருந்திருக்கும், இல்லைன்னா எனக்கு வந்து டைம் இருந்திருக்காது. சப்போஸ் நான் நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருந்து கூட வீடியோ எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஸோ அது வந்து என் ஹெல்த்தை பாதிக்குது அப்படின்றதுனால அதனால் என்னால் வந்து இப்படியும் போக முடியல இப்படியும் போக முடியல, எனக்கு வேறு வழியே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இத்தனை நாளாக நான் ஏன் வீடியோ போடல, இனிமேல் நான் ஏன் வீடியோ போட மாட்டேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் ரோஜா பூந்தோட்டமாக இருக்கட்டும், ரோஜா பூந்தோட்டம் சீரீஸாக இருக்கட்டும், இல்லை புதுசாக நான் வந்து போடுற அந்த வீடியோவாக இருக்கட்டும், அது வந்து என்னால் வந்து ரெகுலராக இந்த டைமுக்கு தான் போடுவேன் அப்படின்னு வந்து என்னால் சொல்ல முடியாது. எனக்கு டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி தான் என்னால் வந்து போட முடியும். அதை நான் வந்து இப்போவே சொல்லிடுறேன். இந்த டைமுக்கு நான் கண்டிப்பாக போட்டுறேன் அப்படின்னு என்னால் சத்தியமாக சொல்லவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லணும்னு நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன். ஒன்று, என்னால் இனிமேல் இந்த சேனலில் வீடியோ போட முடியாது. ரெண்டாவது, இனி நான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க சேனல்லையும் என்னால் ரெகுலராக வீடியோஸ் போட முடியாது. ஆனால் இந்த சேனலில் அப்லோட் பண்ண வந்தால் நான் இனி எபிசோட்ஸ் எல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த சேனலில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அது ஏன்ற ரீசனையும் வந்து நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த சேனல் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு எனக்கு தெரியாது. மேபி ஒன் வீக் இல்லைனா ஒன் வீக் டென் டேஸ்க்குள்ளே வந்து இதை நான் வந்து ப்ரைவேட் பண்ணிடலான்னு இருக்கேன். ஸோ அதனால் அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வந்தால் நான் இனி சீசன் டூ வராது, இப்போதைக்கு வராது, இனிமேல் வராதுன்னுலாம் இல்லை, இப்போதைக்கு வந்து வராது. மேபி சீசன் ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வேணால் எடுத்து நாங்கள் போடுறதுக்காக யோசிக்கிறோம். அதை அப்போ பார்ப்போம். இப்போதைக்கு சீசன் ஒன்னை முடிச்சுக்குவோம். ஸோ அதனால் சீசன் டூ வந்து இப்போதைக்கு வராது. ரோஜா பூந்தோட்டம் சீரீஸுமே வந்து என்னால் முடிஞ்சால் அப்பப்போ வந்து ட்ரை பண்ணி என்னால் முடிஞ்சால் போடுறேன். மேபி டூ வீக்ஸ் ஒன்ஸ் போடுறேன், இல்லைனா வீக்லி ஒன்ஸ். அது அது என்னோடய டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அது டியூரேஷனும் இதுவாகும், அதே மாதிரி எடிட்டிங் ஒர்க்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒன் டூ வீக் ஆகலாம், ஒன் வீக் ஆகலாம். ஸோ அதுவும் என்னால் வந்து இந்த டைமுக்கு கரெக்டாக போட்டுருவேன் என்னால் கரெக்டாக சொல்ல முடியாது. அதே மாதிரி நியூ வீடியோ ஒன்று போடுறோன்னு சொல்லியிருந்தோம். அது என்னென்னு நாளைக்கு, ஆமாம் நாளைக்கு அந்த சேனலில் வர வீடியோ வந்து பாருங்கள். அந்த சேனலில் வீடியோஸ் எப்படி வரும்ன்ற ஷெடியூலில் நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது நாளைக்கு அந்த சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலோட லிங்க்கை நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், கம்யூனிட்டி பாக்ஸ் பாக்ஸ் கம்யூனிட்டி பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். போய் செக் பண்ணி அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோக்கு எத்தனை நாள் ஆக போகுதுன்னு தெரியாது. ஸோ அதனால் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் டாட்டா, பாபாய், see you.